மோடி அவர்கள் வந்து நேற்று NDA meeting முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வார்த்தை வந்து பேசியிருந்தாரு. எதிர்கட்சிக்காரங்க எதுக்கு இவ்வளோ கொண்டாடிட்டு இருக்காங்கன்னே தெரியல. கடந்த 30-40 வருஷத்துல வந்து நம்ம அடையாத மிகப்பெரிய வெற்றி தான் அடைஞ்சிருக்கிறோம். ஆனால் வந்து எதுக்கு இந்த அளவுக்கு பெருசாக கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயமே எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அப்பதான் நான் என்ன பண்ணேன், சில என்னடா எதுக்காக வந்து இதை சொல்லிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியலேன்னு சொல்லிட்டு வந்து டேட்டா எடுத்து பார்த்தோம்னா, bjp வந்து டோட்டலாக எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 240 தொகுதி வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு வைங்க. congress அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 36 கட்சிகள் வந்து ஒன்றா சேர்ந்து மிகப்பெரிய ஒரு முயற்சி பண்ணி ஒரு பெரிய ஸ்டிங் ஆப்ரேஷன் மாதிரி பயங்கரமாலாம் பண்ணி வந்து ஒரு 230 சில்லறை வந்து தான் ஜெயிச்சிருக்காங்கன்னு வைங்களேன். ஸோ அப்போ தான் நான் வந்து பழைய டேட்டாஸ்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு ஆர்டிக்கல் வந்து நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஆர்டிக்கல் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே bjp வந்து இப்போது கடந்த மூணாவது டைம் வந்து 240 சீட்டு தனியாக ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் bjp யோட கம்மியான ரேட்டு. நாங்கள் வந்து bjp யோட அந்த 303 சீட்டை வந்து 240 60 சீட்டை கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து ரொம்ப பெருமையான விஷயமா சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் congress 240 சீட்டு தனியாக ஜெயிச்சதே இல்லையாமே. இதுக்கு முன்னாடி 1991 வந்து 232 ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு அப்புறமேட்டு 200 சீட்டு ஜெயிச்சது வந்து 2009 தான். அதாவது மேக்சிமம் 232 தான் congress வந்து தனியாக ஜெயிச்ச மெஜாரிட்டி. அது 1991 இந்திரா காந்தி அவர்கள் இறந்து போன டைம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு தவிர்த்து வேற எந்த டைம்லையுமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அடைஞ்சதுக்கு உண்டான ஒரு தோற்றமே இல்லை. அப்போ 91ல அவங்க அடைஞ்ச ஹையஸ்ட் லெவல் ஆஃப் அந்த இதை விட இப்போ 8 சீட்டு வந்து bjp வந்து அதிகமாக தான் ஜெயிச்சிருக்காங்க. அதனால தான் bjp ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. ப்ளஸ் bjp யோட கூட்டணியில் மொத்தமே எக்ஸ்ட்ராவே ஒரு 3 கட்சி தான் இருக்காம்ல. அந்த நார்த் இந்தியாவில் ஒரு 2 கட்சியும், நம்ம தமிழ்நாடு சவுத் இந்தியாவில் வந்து ஒரு 2 கட்சி இருக்குல்ல, நம்ம தெலுங்கு தேசம் பார்ட்டியும் நம்ம பவன் கல்யாண் இவங்களுடைய இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்காம்ல. ஸோ மொத்தமே 4 கட்சி தான் கூட்டணியில் இருக்குது. ஒருவேளை வந்து எல்லாமே ஒன்று சேர்ந்து இப்போ bjp க்குள்ள இருக்கிற கூட்டணியில சில பேர் வந்து பிரிஞ்சு போய் congress ல போய் சேர்ந்துருந்தா கூட அவங்க வந்து ஒரு கூட்டணி அமைச்சிருந்தா கிட்டத்தட்ட 23 டைரக்டான கட்சிகள் வந்து கூட்டணியில் இருக்குது. அந்த 23 பேரை ஹோல்டு பண்றது வந்து கஷ்டமான விஷயமா, இல்லை வெறும் 3 கட்சிகளை ஹோல்டு பண்றது கஷ்டமான விஷயமா? யோசிச்சு பாருங்க. 23 கட்சிகள் சேர்ந்து நின்று ஒரு ஆட்சியை பண்ணிட்டு இருக்கும்போது நிலையான தன்மை இருக்குமா, இல்லை வந்து வெறும் 4 கட்சிகள் கூட்டணியில் இருக்கும்போது நிலையான தன்மை இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லை. கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அது தோணும் இல்லை. இத்தனை பேருக்கு எப்படி சீட்டு கொடுப்பாங்க? நம்ம போய் வந்து 23 ஒரு ஆளாக இருந்தோம்னா நமக்கு எப்படி வந்து ஒரு பதவி கேட்டால் கொடுப்பாங்க, மந்திரி போஸ்டிங் கேட்டால் எப்படி கொடுப்பாங்க, சபாநாயகர் போஸ்டிங் கேட்டால் எப்படி கொடுப்பாங்க, அவங்க யோசிக்க மாட்டாங்களா? ஆனால் இதில் என்ன பியூட்டியான விஷயம்னா, நேற்று NDA meeting முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கூட்டணிக்குள்ள இருக்கிற எல்லாருமே வந்து இந்த ஆட்சி 5 வருஷம் நடக்கிற வரைக்கும் நான் எந்த விதத்துலையும் வந்து உங்களுக்கு தலையீடே பண்ண மாட்டேன், நாங்கள் எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு கூட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் எந்த பதவியும் எதிர்பார்த்து நாங்கள் கூட இல்லை அப்படிங்கிற விஷயத்தையே பல பேர் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அப்படின்னா என்ன விஷயம்னா, இப்போதைக்கு இவங்க அந்த 5 வருஷம் வந்து இந்த ஆட்சிக்குள்ள நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய விஷயம். மோடி அவர்களுக்கு பிறகு வந்து யாரை வந்து முன்னிறுத்த போறாங்க அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது. அதை விட மிக முக்கியமாக bjp அடுத்த வந்து 5 வருஷத்துல இன்னும் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. ஏன்னா 303 சீட்ல இருந்து 60 சீட்டு போயிருக்கு. 2 ஸ்டேட்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து அடி வாங்கியிருக்காங்க இந்த வாட்டி. அந்த 2 ஸ்டேட்ல கூட்டணி சரியா இல்லாதனால வந்து அவங்க ஜெயிக்க முடியாம போனதுனால அடுத்த வாட்டி கூட்டணி கரெக்டா வச்சாகணும். அந்த ஸ்டேட்ல வந்து மறுபடியும் தன்னுடைய பலத்தை நிரூபிச்சாகணும். உத்தரப்பிரதேசத்துல முக்கியமா அயோத்தியில கூட தோத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அயோத்தியில தோத்ததுக்கு உண்டான காரணத்தினாலே நிறைய வந்து ரிசர்ச் பண்ணி சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, அந்த கோயில் கட்டும்போது அங்க இருந்த மக்கள் இருக்காங்கல்ல, அதை சுற்றி இருந்த மக்கள் வந்து அந்த எவாக்குவேட் பண்ணுவாங்கல்ல, அங்கிருந்து கொஞ்சம் மூவ் ஆகுங்க, அங்க மூவ் ஆகுங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துல ரொம்ப வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. அங்க இருக்க கோயில் கட்டப்பட்ட விஷயத்தையும் அங்க இருக்கிற கொண்டாட்டங்களும் வந்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வந்து மன உளைச்சல் கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி கூட சில பேர் வந்து கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் எல்லாமே ஒரு ஜஸ்டிஃபிகேஷனோட வந்து சேரணும் அப்படின்னா இன்னும் இந்த 5 வருஷத்துக்குள்ள அவங்க எப்படி அயோத்தியில இருக்கிற மக்களையும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற மக்களையும் வந்து எந்த அளவுக்கு அவங்க புரிதலுக்கு கொண்டு வராங்களோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா bjp அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்குங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஆக bjp வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நேற்று மீட்டிங்க்கு அப்புறம் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் போய் பதவி ஏற்க போறாரு. எதிர்கட்சிகள் வந்து கொண்டாடுறாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன புரிதல் தெரியுமா, அந்த கூட்டணிக்குள்ள இருக்கவங்க நம்ம டிஎம்கேல இருந்து எல்லா கட்சிகளுமே சரி, இந்திய கூட்டணியில இருக்காங்களோ அவங்க எல்லாருமே நம்ம தோல்வியை ஒத்துக்கணும் அப்படிங்கிற மனநிலை இல்லை. தார்மீக வெற்றி அப்படின்னு சொல்லி வந்து நம்ம ப. சிதம்பரம் சார் கூட சொல்லியிருக்காரு. தார்மீக வெற்றி அப்படிங்கிறதுக்காக ஆட்சி அமைக்க வந்து பர்மிஷன் கொடுத்துருவாங்களான்னு, அவங்க நாங்கள் வந்து தார்மீக வெற்றி அடைஞ்சிருக்கோம், அவங்க தார்மீக தோல்வி அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆட்சி அமைக்கிறதுக்கு 292 சீட்டு கிட்ட வச்சிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா தார்மீக தோல்வியா, கையில வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 231 32 தான் வச்சிருக்கிற இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தார்மீக வெற்றியா. இது எந்த ஆங்கிள் வந்து எனக்கு புரிஞ்சுக்கிறது தெரியல. சோ சார் கூட ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கிளிப் ஒரு பையன் அனுப்பியிருந்தேன் ஃப்ரெண்டு, அது சொல்லியிருக்காரு, இது என்னங்க அநியாயமா இருக்குது, இது மாதிரி தார்மீக வெற்றி அடைஞ்சிட்டா வந்து ஆட்சி அமைக்கிறது வந்து பர்மிஷன் கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் கிண்டல் பண்ண விஷயம் வந்து ஒரு வீடியோல கூட நான் பார்த்தேன் பக்கம். ஸோ இது எப்படி இருக்குதுன்னா, நாங்கள் வந்து தோத்துட்டோம், ஆனால் அந்த தோல்வியை உங்களை உணர விட மாட்டோம், நாங்கள் வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஃபீல்டில் தான் நாங்கள் இருப்போம், நாங்கள் கொண்டாடிட்டு இருப்போம், எங்களோட தோல்வியவே நாங்கள் கொண்டாடிட்டு இருப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. இதில் என்ன ஒரு வருத்தமான விஷயம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து டிஎம்கே 40க்கு 40 சீட் அடிச்சிட்டாங்க, கூட்டணியோட வந்து 40க்கு 40 அடிச்சிட்டாங்க. ஆனால் அதை வச்சு அங்கே போய் என்ன ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ ஒரு சட்டத்தை வந்து அமல்படுத்த போகிறாங்கன்னு வச்சுப்போம். பார்லிமெண்ட்ல ஒரு சட்டத்தை அமல்படுத்த போறாங்கன்னா அந்த நேரத்தில் ஓட்டு போடணும், எதிர்த்து ஓட்டு போடணும், இல்லை ஆதரவு அளிச்சு ஓட்டு போடணும். ஆதரவளிச்சு ஓட்டு போடுறதுக்கு வந்து மோடி அவர்கள்கிட்ட, அதாவது இந்த bjp அவர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சரியான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீட் இருக்குது. அவங்க எல்லாருமே ஆதரவு அளிச்சுட்டு ஓட்டு போட்டாலே அவங்களால வந்து ஒரு சட்டத்தை வந்து ஏற்றிட முடியும். ஸோ இங்கிருந்து 40 பேர் போயிட்டு வந்து அதை எதிர்த்து ஓட்டு போட்டாலும் அங்கே ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். நிறைய பேர் ஆன்லைனில் கிண்டல் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, டேரெக்டாக கேண்டீனில் போய் தான் நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போக போகிறாங்க, அதான் நடக்க போகுது, வெளிநடப்பு தான் நிறைய நடக்குமே தவிர உள்ளுக்குள்ள என்ன பெருசாக நடக்க போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி பேசினா தனியாக ஒரு வீடியோவே பேசலாம், அந்த அளவுக்கு வந்து கண்டென்ட் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுடைய பார்லிமெண்ட் எலெக்ஷனை பற்றி, தமிழ்நாட்டுடைய பாராளுமன்ற தேர்தலை பற்றி நம்ம பேசணும்னா அதுக்கு பற்றி தனியாகவே ஒரு வீடியோவில் பேசிக்கலாம். ஆக மோடி அவர்கள் வந்து நேரு அவர்களுக்கு பிறகு தொடர்ந்து 3 வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிரதமராக மாறி இருக்கிறாப்புல. நமக்கு பிடிச்சிருக்குதோ பிடிக்கலையோ, சரியோ தப்போ, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுதான் நிதர்சனம். இப்போ இதில் என்ன பியூட்டினா, இது ஒரு செய்தி. இந்த செய்தி தான் வந்து நம்ம வந்து ஒரு வீடியோவை போடுறோம். அதை போடும்போது நீ வந்து டைரெக்டாக ஒத்துக்க, நீ வந்து bjp கட்சியோட மெம்பர் தான். நான் bjp கட்சியோட மெம்பர்னு சொன்னால் bjp கட்சிக்காரனே என்ன போட்டு அடிப்பான். அந்த மாதிரி தான் ஒரு நிலைமையில இருக்குது. ஒரு செய்தி வந்திருக்கு, அந்த செய்தியை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். bjp பற்றி டைட்டில் போட்டு ஒரு வீடியோ போடும்போது அதுக்குள்ளே bjp கண்டென்ட் தான் இருக்கும். அதுக்குள்ளே எப்படி காங்கிரஸை பற்றி நான் பேசுறது? congress பற்றி தனியாக ஒரு கண்டென்ட் போடுறேன், அதுக்குள்ளே bjp என்ன சொல்லுவான், நீ காங்கிரஸுக்கு சொம்படிக்கிறேன்னு கேட்பான். டிஎம்கே பற்றி ஒரு வீடியோ போட்டால் டிஎம்கேக்கு சொம்படிக்கிறேன்னு சில பேர் வந்து கேட்பான். ஸோ ஒரே விஷயம்தான், இங்கே நம்மளுடைய கருத்தை பேசுகிறோம், அந்த செய்தியை எடுத்துகிட்டு வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. அந்த கமெண்ட்ல நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கலாம். பார்ப்போம் இந்த 5 வருஷத்துல என்ன மாதிரியான சட்டங்களை கொண்டு வரதுக்கான விஷயங்கள் நடக்குது, என்ன மாதிரியான வந்து மறுபடியும் வந்து எதிர்வினைகள் வந்து எதிர்கட்சிகள் செய்யுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஒரு பெரிய ஆப்போசிஷன் இருக்கு, மாற்றுக்கிறது இல்லை. போன வாட்டி வந்து ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில தான் வந்து எதிர்ப்பு வந்து இப்போ கொடுக்க முடிஞ்சது. இப்போ வந்து 230 பேருக்கு மேலே இருக்கிறனால மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டை கேள்வி எழுப்புறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதெல்லாம் பண்ணலாம். அதை சரியாக ஸ்போர்ட்டிவாக கொண்டு போய் ஒரு நல்ல அரசாங்கம் நடக்கணும் அப்படின்னு வந்து நான் எதிர்பார்க்குறேன். உங்களுடைய கருத்துல கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.